வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியனூடாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வட்டுக்கோட்டையினுடைய வரலாறு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வரலாற்று கோட்டை அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு வட்டுக்கோட்டை அப்படின்னால் ஒரு காலத்தில் வந்து இந்த பகுதியை ஆண்ட ஒரு வம்சத்தின் நீடித்த ஒரு அடையாளமாகவும் இருந்தது. இப்போது வந்து உலகம் முழுவதிலும் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து வருகை தரும் ஒரு அற்புதமான ஒரு சுற்றுலா மையமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம் இந்த வட்டுக்கோட்டை. அதாவது இந்த கோட்டை ஒரு பேரரசின் சின்னம் மட்டுமல்லாமல் பெரும் வசீகரத்தின் ஆதாரமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். வரலாற்றை வந்து ஆழமாக வந்து ஆராயும் போது பல பேரரசுகள் வந்து தங்கள் பாதுகாப்பை மனதில் கொண்டு தான் இந்த கோட்டைகளை வந்து கட்டியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் இந்த கோட்டைகள் வந்து போர்களின் போது வந்து சாதகமான புள்ளியாக வந்து செயல்பட்டதாகவும் மற்றும் வந்து எதிரிகளின் வந்து எளிதில் வந்து முன்னேறுவதை வந்து தடுக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வட்டுக்கோட்டை வந்து கோட்டையானது இந்த பகுதியில் உள்ள பழைய வந்து திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் ஆட்சியின் போதும் கடலோர பாதுகாப்பை வந்து மனதில் கொண்டு கட்டப்பட்ட ஒரு கம்பீரமான கோட்டையாகவும் இருக்கிறது. அதாவது வந்து இந்த திருவிதாங்கூரால் வந்து கட்டப்பட்ட கடைசி கடலோர கோட்டைகளில் வந்து ஒன்றான வட்டுக்கோட்டை தான் அற்புதமான அழகும் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாகவும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது வந்து தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இருந்தாலும் ஒரு காலத்தில் வந்து இந்த திருவிதாங்கூர் மன்னர்களால் வந்து ஆளப்பட்ட வட்டுக்கோட்டை அவர்களின் வந்து முக்கியமான ஒரு மூலோபாய பகுதிகளில் ஒன்றாகவும் இந்த கோட்டை வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் மார்த்தண்ட வர்மா மன்னர் காலத்தில் வந்து கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கன்னியாகுமரியின் வடகிழக்கில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த வட்டுக்கோட்டை கல்லால் வந்து ஆனதுன்னு சொல்லலாம். அதாவது மூன்று தசம் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் தான் அமைந்துள்ள இந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஓய்வறைகள், ஆயுத அறை மற்றும் கண்காணிப்பு கோபுரங்கள் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. சுவர்களின் உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து அடி மற்றும் முன்புறம் வந்து சுமார் இருபத்தி ஒன்பது அடி தடிமன் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அரண்மனையில இருந்து கோட்டைக்கு வந்து நாலு அடி அகலத்தில் ஒரு சுரங்கப்பாதை வழியாகத்தான் ஒரு ரகசிய பாதை இருந்ததாம். அந்த சுரங்கப்பாதை தற்போது வந்து மூடப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏராளமான வந்து திறந்த வழிகள் மற்றும் இடைவெளியில ஒரு குளம் கொண்டு கோட்டையாக வந்து அழகாக கட்டப்பட்டுள்ளதாம். கம்பீரமான கடலை கண்டு கொள்ளும் இந்த கோட்டையின் அழகு வந்து கண்கொள்ளா காட்சின்னு சொல்லலாம். அதனால தான் உங்கள் கன்னியாகுமரி சுற்றுப்பயணத்தில் வந்து வட்டுக்கோட்டை வந்து ஒரு அழகான ஒரு அனுபவமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வட்டுக்கோட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.